வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் காலை வணக்கங்க. கணவன் மனைவியை ஒற்றுமையாக வாழ வைப்பா மலையனூர் அங்காள பரமேஸ்வரின்னு நான் சொன்னேன். எதுக்காக நாங்கள் அந்த அம்மாவே வந்து சிவனை பிரிஞ்சு அந்த இடத்துல சுடுகாட்டில் சா சரஸ்வதியோட சாபத்தினால தான் அந்த அம்மா அங்கே இருக்காங்க. மலையனூரில் சுடுகாட்டில் அந்த சாப விமோசனத்துக்காக அந்த அம்மா வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கும் போது சிவனும் வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி அவரும் வந்து தெரு தெருவாக பிச்சாண்டியே அலைஞ்சு தான் மலையனூர் வந்து தான் அவங்க ரெண்டு பேருக்கும் சாப விமோசனம் கிடச்சி நார்மல் ஆனாங்கன்றது வரலாறுங்க. அப்படி இருக்கும்பொழுது அந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த அம்மா வந்துங்க கணவன் மனைவியை ஒற்றுமை அடைய செய்வாள். ரொம்பவும் அந்யோன்யமாயிருவாங்க. அப்படியே வசியமாக்கி சேர்த்து வைப்பா அந்த அம்மா. நம்ம இங்கேருந்து கூட அந்த அம்மாவை வேண்டணும்னா, ஆத்தா எங்கள் குடும்பத்தை சேர்த்து வை, இந்த மாதிரி பிரச்சனைகள்னு சொல்லிட்டு நம்ம வேண்டும் பொழுது அந்த அம்மா நீங்கள் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அப்படியான மாற்றங்கள் வரும் கண்டிப்பாக. அதனால் வந்துங்க கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்க மலையனூர் அங்காளியை வேண்டுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.